வணக்கம் நண்பர்களே, JOSH Online Tamil சேனலுக்கு உங்களை நான் அன்பாய் வரவேற்கிறேன். நம்ம சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறது கொடுத்துட்டிங்கன்னா S B O சார்ந்து நாம் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அன்பர்களே, எஸ்பிஓவில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி சங்கர் சார் நோட்டீஸ் போர்டில் ஒரு முக்கியமான தகவல் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? என்ன தகவல்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி ஜூன் பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது உங்களோட ஐடி வந்து பிளாக் லிஸ்ட்டில் இருந்ததுன்னா நீங்கள் வந்து நிறுவனத்துக்கு வந்து இந்த இமெயில் ஐடிக்கு, அதாவது S B O T V M at Gmail dot com இந்த இமெயில் ஐடிக்கு நீங்கள் மெயில் பண்ணணும். சரிங்களா? அது யார் யார் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜூன் மூணாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா நம்ம நோட்டீஸ் போர்டில் வந்து சங்கர் சார் வந்து ஒரு முக்கியமான தகவல் சொல்லியிருந்தாங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து எஸ்பிஓவில் வந்து நீங்கள் கண்டினியூ பண்ணணுமா வேண்டாமா அப்படிங்கிறத தெளிவாக நீங்கள் வந்து கம்பெனிக்கு தெரிவிக்கணும். அதுக்கு ஒரு சின்ன டாஸ்க்கு கொடுத்துருந்தாங்க. சரிங்களா? அந்த டாஸ்க்கை வந்து கம்பல்சரி எல்லோரும் எஸ்பிஓவில் இருக்கிற எல்லா பீப்புளும் அவங்க வந்து கண்டிப்பாக பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில நபர்கள் வந்து மேக்ஸிமம் பீப்புளே இதை வந்து பண்ணாமல் தான் இருக்காங்க. இன்ன வரைக்கும் அப்படி தான் த நிறுவனத்தில் சொல்லியிருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அந்த ஒர்க்கு பண்ணலை அப்படின்னா உங்களோட ஐடி வந்து பிளாக்கில் போயிருக்கும். இப்போ நிறைய பேர் கேட்குறீங்க, என்னோடய ஐடி வந்து பிளாக்கில் இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. சரிங்களா? இப்போது இப்போ S B O வந்து உங்களோட ஐடியை வந்து பிளாக்கில் இருந்துன்னா அதை வந்து ரெக்கவர் பண்ணுறதுக்கு ஒரு கடைசி வாய்ப்பு தந்திருக்கிறாங்க. சரிங்களா? அது யாருக்கெல்லாம் அப்படின்னா மூணு கேட்டகரி பீப்புள் தான் இது பண்ணணும். ஒன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து நான் வந்து அக்செப்ட் கொடுத்துருக்கேன், ஆனாலும் என்னோடய ஐடி வந்து பிளாக்கில் இருக்குது அப்படிங்கிற பீப்புள். ரெண்டாவது வந்து நான் ரிஜெக்ட் தெரியாமல் கொடுத்துட்டேன் அப்படிங்கிற பீப்புள் வந்தும் அவங்க ஐடியும் வந்து என்ன இருக்கும், பிளாக்கில் இருக்கும். சரிங்களா? மூணாவது கேட்டகரி என்னன்னு கேட்டிங்கன்னா, எதுவுமே பண்ணாமல், அதாவது அக்செப்டும் கொடுக்கல ரிஜெக்ட்டும் கொடுக்கல, எதுவுமே பண்ணாத இருக்கிற பீப்புளோட ஐடியும் வந்து உங்களுக்கு வந்து பிளாக்கில் இருக்கும். சரிங்களா? இந்த மூணு கேட்டகரி பீப்புள் மட்டும்தான் இந்த ஒர்க்கை பண்ணணும், வேறு யாருமே பண்ண வேண்டாம். ஆல்ரெடி நீங்கள் அக்செப்ட் கொடுத்துட்டீங்க, உங்கள் ஐடி வந்து பிளாக் ஆகலை அப்படின்னா நீங்கள் வந்து மெயில் பண்ணக்கூடாது. சரிங்களா? இப்போ வந்து ஆல்ரெடி மெயில் எப்படி பண்ணணும்னு நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா தெரியும். மேலோட்டமாக இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். எப்படின்னா, உங்களோட மெயில் இமெயிலை வந்து ஓப்பன் பண்ணிக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மேலே டாப்பில் அந்த ஐக்கான் இருக்குல்ல, இதை கிளிக் பண்ணுங்கள். சரிங்களா? இதை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு வந்து எத்தனை ஐடி இங்கே இருக்குன்னு உங்களுக்கு மென்ஷன் ஆகிருக்கும். சரிங்களா? இந்த டாப்பில் இருக்கிற ஐடி வந்து இந்த, அதாவது நீங்கள் எஸ்பிஓவில் ஜாயின் பண்ணும்போது என்ன இமெயில் ஐடி கொடுத்தீங்களோ அந்த இமெயில் ஐடியிலேருந்து தான் நீங்கள் வந்து நிறுவனத்துக்கு மெயில் பண்ணணும். சரிங்களா? இது வந்து ஆக்டிவில் இருக்குது. இன்கேஸ் நீங்கள் வந்து இப்போ உதாரணமாக எனக்கு அஞ்சு ஆறு ஐடி இருக்குது பார்த்தீங்க பார்த்துக்காங்க. இப்போ வந்து இந்த ஐடியிலேருந்து தான் நான் கம்பெனியில் நான் ஜாயின் பண்ணப்போ இந்த ஐடி தான் கொடுத்தோன்னா, இதை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இது மேலே வந்துடும். சரிங்களா? நான் சொல்ல புரியும்னு நினைக்கிறேன். இது வந்து இந்த ஐடியில் இங்கே என்ன ஐடி இருக்கோ அது வந்து நீங்கள் வந்து எஸ்பிஓவில் ஜாயின் பண்ண போகும்போது கொடுத்த அந்த ஐடியான்னு இமெயில் ஐடியா நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. கரெக்டாக இருந்ததுன்னா நீங்கள் அந்த இன்ட்டு மார்க்கை வந்து மேலே இந்த இன்ட்டு மார்க்கெல்லாம் இதை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நார்மல் பேஜுக்கு வந்துடும். இப்போ கீழே வந்து பாருங்கள், கம்போஸ்ன்னு இருக்கும். சரிங்களா? அந்த கம்போஸ் இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு பேஜ் இந்த மாதிரி இருக்கும். உங்களுக்கு தெரியறதுக்காக நான் இந்த மாதிரி டைப் பண்ணி போட்டிருக்கேன். சரிங்களா? இது வந்து மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட இமெயில் ஐடி இங்கே இருக்கும். கீழே வந்து கம்பெனியோட S B O T V M at Gmail dot com இதுக்கு தான் நீங்கள் வந்து மெயில் பண்ணணும். வேறு எந்த ஐடிக்கும் நீங்கள் மெயில் பண்ணிடக்கூடாது. சரிங்களா? இதை வந்து இந்த இடத்துல வந்து கம்பெனியோட இமெயில் ஐடியை டைப் பண்ணுங்கள். சப்ஜெக்டில் வந்து request for unblock my S B O account இங்கே வந்து டைப் பண்ணுங்கள். சரிங்களா? கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட நேமு, அப்புறம் உங்களோட ஸ்டாஃப் ஐடி. சரிங்களா? எஸ்பிஓ விடிபி அப்படின்னு ஸ்டார்ட் ஆகும்ல, அந்த ஸ்டாஃப் ஐடி போடுங்க. லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா I want to unblock my I D இப்படி போட்டு நீங்கள் மெயில் பண்ணிடுங்க. கம்பெனிலேருந்து உங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ணுவாங்க. சரிங்களா? வீடியோ வந்து நீங்கள் உங்களுக்கு புரியாட்டி ஒரு ட்ரிப்பு ரெண்டு ட்ரிப்பு பாருங்கள். பார்த்துட்டு அவசரப்படாமல் நிதானமாக கரெக்டாக மெயில் பண்ணுங்கள். சரிங்களா? இந்த வீடியோவில் நான் சொல்ல விஷயங்கள் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.